அப்பா உன் சமூகத்தில் அன்றாட ஜெபிக்கிறோம். ஆதரவு நீங்கதான் உன் கூட நடக்கணும். அப்பா உன் சமூகத்தில் அன்றா
சரீரம் முழுவதுமாய் வியாதி. என் கண்களை விட்டு தூக்கமும் என் இருதயத்தை விட்டு நம்பிக்கையும் அற்றுப்போனது. நான் வீதியில் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனைப் போல நடந்து போகிறேன். யார் என்னை தேற்றுவார்? என் வாழ்நாட்கள் முடிந்து போகுமோ என்று கண்ணீர் விடுகிறேன். ஒரு கைப்பிரதி என் கைகளில் வருகிறது. அதை பிரித்து வாசிக்கிறேன். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதுமாய் மாற்றி போடுவீர் என்ற ஒரு வசனம் எனக்கு ஒரு நம்பிக்கையை உண்டாக்கினது. மெய்யாகவே இது சங்கீதம் நாற்பத்தி ஒன்று மூன்றில் வாசித்தேன். அதை பார்க்கிற போதெல்லாம், அதை வாசிக்கிற போதெல்லாம் என் வியாதிக்கு மருந்தாய் அமைந்தது. கர்த்தர் என்னை சுகமாக்கினார்.
கருவின் பிள்ளைகள் உம்மையே தேடுது, உன் வருகைக்காகவே தினமும் பாடுது. எப்ப வருவீரோ, எப்ப வருவீரோ?